62வது அதிகாரம் ஆள்வினை உடைமையில் 6ஆம் குறள். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி செல்வத்தை பெருகச் செய்யும், முயற்சியின்மை ஒன்றுமில்லாத வறுமையில் தள்ளிவிடும் என்பது இயல்பான, வெளிப்படையாக அந்த குறளிலே அந்த பொருள் நன்றாக தெரிந்துவிடும். இப்ப நாம் நுண்பொருள் பார்க்க வேண்டும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை ஒருவன் இடையறா முயற்சி என்றால், முயற்சி உடையவன் என்றால் அவன் கொண்ட அம்முயற்சி அவன் விரும்புகின்ற ஆக்க நலங்கள் எல்லாவற்றையும் தற்றின்றி உண்டாக்கிவிடும். முயற்சியின்மை என்றால் அவ்வாறு முயற்சி இல்லாதவனாய் இருந்தால் அவ்வின்மை பற்பல இன்மைகளையும் அள்ளி கொண்டு வந்து அவனை விட்டு அகலாமல் திணித்து விடும். இன்மையாவது இல்லாமை. அவற்றுள் அடிப்படை இல்லாமை மூன்று நமக்கு அனைவருக்கும் தெரிந்தவைதான்: உணவு, உடை, உறையுள். அறமெனப்படுவது யாதன கேள், அறமெனப்படுவது யாதன கேள், உண்டியும் உடையும் உறையுளுமின்றி கண்டதுமில்லை என்பது மணிமேகலை. மணிமேகலை தான் சொல்லிக்குவோம், அது அகச்சான்று. கல்வி கலை முயற்சி உடையார் பலர் இன்மை பற்றி இரவலராய் சென்றுள்ளாரே என்றால், இப்ப நம்ம அந்த ஆற்றுப்படையில பார்த்தோம் இல்லையா, பூரணர் ஆற்றுப்படை, பாணர் ஆற்றுப்படை எல்லாம் வந்தது இல்ல, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை. ஏன் அவர்கள் முயற்சி செய்யாமல் வறுமையிலேயே வாழ்ந்தார்கள் என்றால், நீங்கள் புறநானூற்றிலேயே பார்ப்போமே ஆனால் கலை வல்லுநர்கள் பலர் சொந்தமாக தொழில் உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதற்கு மேலும் தன்னுடைய புலமையை நிலைநாட்டி இருக்கிறார். பாண்டியன் அறிவுடை நம்பி, ஆரியப்படை கிடந்த நெடுஞ்செழியன், இவர்களெல்லாம் அரச வாழ்வோடு கூட புலமையாளர்களாகவும் திகழ்ந்திருக்கிறார்கள். மருத்துவன் தாமோதரனார் ஒரு மருத்துவர் கவிஞராக இருந்திருக்கிறார். அறுவைவாணியன் இளவேட்டனார். அறுவைவாணியம் என்பது துணி, துணித்தல், அதான் அறுவை, அறுவை வாணிகம். ஒரு துணிக்கடைக்காரர் புலமை உடையவராக திகழ்ந்திருக்கிறார். இப்படி பலர். கணியன் பூங்குன்றன் ஒரு சோசியக்காரன், அவர் புலமையாளராக இருந்திருக்கிறார். இப்படி நிறைய இருந்திருக்கார். அப்படி இருக்கிற போது பாணரும் கூத்தரும் விரலியரும் பாடல் புணர்வோரும் பலர் வறுமையில் வாடியிருக்கிறார்களே, அவர்களிடம் ஏன் முயற்சி இல்லை என்பது ஒரு கேள்வி. அதற்கு பாரதி தான் விடை சொன்னான். 20 நூற்றாண்டுகளுக்கு பிறகு வந்த பாரதி சங்க காலத்துக்கு பிறகு இடம் வேண்டுகிறான். காணி நிலம் வேண்டும் பராசக்தி. உன்னிடம் என்னுடைய வீட்டில் அடுப்பு புகைக்கப்பட வேண்டும் என்று உப்புக்கும் புளிக்கும் நான் உன்னிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தால் உன்னை எவ்வாறு நான் அணி செய்வேன் என்று தமிழ் அன்னையிடம் கேட்கிறான். பராசக்தியிடம் கோரிக்கை வைக்கிறான். இப்படி புலமையாளர்கள் இதிலே கவனம் செலுத்தினால் அதிலே கவனம் செலுத்த முடியாது. பகுதி நேரமாக அந்த பணிகளை பார்த்திருக்கிறார்கள். இந்த கேள்வி ஒரு முறை நாகர்கோயிலே தங்கியிருந்த அந்த பகுதிக்காரர் தான் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அவரிடம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை 53 அல்லது 54 என்று கருதுகிறேன், 1954 அவரை காண்பதற்காக ஒருவர் அழைத்து செல்கிறார். இவர் நாடக நடிகர், திரைப்படங்கள் எல்லாம் நடித்திருக்கிறார் என்று அறிமுகப்படுத்துகிறார்கள். அவர் நாடகமும் பார்த்ததில்லை, திரைப்படமும் பார்த்ததில்லை. கவிமணி தம்பி பொழப்புக்கு என்ன செய்யுதுன்னு கேட்டாராம். சிவாஜி கணேசன் நொந்து போயிட்டாராம். அடப்பாவமே, தமிழ்நாட்டில் நம்மை தெரியாமலும் ஒருவன் இருக்கிறான், ஒருவன் இல்லை பலர் இருப்பார்கள் அந்த காலகட்டத்துல என்று நாம் திரைத்துறையில் இருப்பது வந்து ஒரு ஒரு மிக விரைவாக மக்களிடம் புகழ் பெறுவதற்கான ஒரு கருவி, ஆகச்சிறந்த ஒரு கருவி. அப்படிப்பட்ட சூழலிலே நம்மை அறியாமலும் ஒருவர் இருக்கிறார். அப்போ அந்த பராசக்தி வெளிவந்து எல்லா இதழ்களும் பேசப்பட்ட, எல்லா நாளிதழ்கள், எல்லா வார இதழ்கள், எல்லா மாத இதழ்கள், அதோடு கூட அந்த நேரத்தில் தடை செய்யப்பட்ட காலம் வேறு, வெகுவாக புகழப்பட்ட, அப்படி இருந்தும் கூட ஒருவன் நம்மை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறான் என்று நொந்து போனார். உணவுக்கு என்ன பண்ணுகிறார் என்று அவர் கேட்கிறார் கவிமணி.
அதை போலதான் கலை வல்லார்கள் அந்த கலையின் மூலமாகவே கொள்ளை கொள்ளையாக இப்பொழுது நடிக்கிறார்கள். நடிப்பே இல்லாமல் பல கோடி, ஒரு படத்திற்கு 250 கோடி என்று பேசிக் கொள்கிறார்கள். அப்படி ஒரு வலுவான ஒரு தொழில் அந்த திரைத்துறையிலே இருப்பது என்று ஆகிவிட்டது. முயற்சி. அவர்கள் ஏன் முயற்சி செய்யவில்லை, மாற்றுப்படுத்தப்படுகிறார்கள் என்றால், அவர்கள் அதுவே அந்த கலையை கலையாக வளர்க்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு உணவளிப்பது பணம் படைத்தவர்களுடைய பணி என்பது நம்முடைய கருத்து. நேற்று வேளாண்மை பற்றி பார்த்தோம் அல்லவா? அவன் சேற்றிலே காலை ஊனுகிற போதே நான் என் குடும்பம் என்று அவன் கருதினால் அவன் வேளாளன் இல்லை. நான் சம்பாதிப்பது இந்த உலகம் முழுமைக்கும் என்ற பரந்த உள்ளம் இருக்குமானால் அந்த வேளாண்மை மிகச்செழிப்பாக வளரும் என்பது கருத்து, திருவள்ளுவருடைய கருத்து. அதான் முயற்சி, தாளாண்மை என்று சொல்கிறார். இந்த அதிகாரம் முழுமையும் தாளாண்மை என்றால் முயற்சி, தாழ் முயற்சி என்று சொல்லுகிறார். இங்கே முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இன்மை புகுத்துவிடும். அதை அந்த வறுமையினுடைய தன்மையை பெருஞ்சித்திரனார் எப்படி சொல்றார் பாருங்க. குப்பைக்கீரை கொய்கன் அகைத்த முற்றா இளந்தளிர் கொய்து கொண்டு பின்று கொண்டு உப்பின்று நீர் உலையாக ஏற்றி மோரின்று அவிழ்பதம் மறந்து பாசடகு மிசைந்து என்றும். எவ்வளவு வறுமை பாருங்க. இதை அப்படியே இளையான்குடி மாறனார் நாயனார் புராணத்திலேயும் பெரிய பெரிய புராணத்துல தெய்வ சேக்கிழார் கூறுகிறார். அந்த துளிர் வருதான், அந்த துளிரை அது கொஞ்சம் ஓரிரு நாள்கள் கழித்தால் அந்த குப்பை கூரை கொஞ்சம் குப்பை கீரை கொஞ்சம் வளர்ந்து விடும். ஆனாலும் இங்கே பசிக்கிறது, ஒன்றுமில்லை. அந்த குப்பை கீரைக்கு உப்பு போடுவதற்கு கூட வழி இல்லை. வேக வைத்து அதை வெறும் கீரையை உண்கிற அப்படி வறுமை பெருஞ்சித்திரனார். கொஞ்சமா வறுமை. எண்ணளந்து அறிந்தனை நோக்காது சிறந்த நின்னிழந்து அறிமதி பெருமை என்று குமரனை பாடுகிறார். அவன் யானையை கொடுக்கிறான், இவனே பசி உடையவன் யானையை கொடுக்கிறான் என்றால் யானை உண்பதற்கும் சேர்த்து கொடுக்கிறான். அவன் தெருவெல்லாம் உண்க, அவன் உறவெல்லாம் உண்க, கேட்போர் வருவோர் போரெல்லாம் உண்க என்று அளவில்லாமல் கொடுக்கிறானாம் குமணன். இப்படிப்பட்ட வள்ளல் இருந்திருக்கிறான் பாருங்க.
பெருஞ்சித்திரனார் இவ்வாறு பாடுகிறார். எமக்கு ஓர் பிறர்க்கு ஓர் பிறர்க்கு ஓர் தமக்கீயே என்றும் வேறொரு புலவர் பாடுகிறார். இன்னவற்றால் புரிவதென்னை புலமை நலமே நலமெனக் கொண்டாருள் சிலர் நாள் வழி வாழ்வு தேவைக்கும் அல்லல் பட நேர்ந்திருக்கிறது. எல்லா நேரங்களிலும் எல்லாரும் கொடுப்பார்கள் என்று சொல்ல முடியாதல்லவா? அப்படி அல்லல் நேர்ந்திருக்கிறது. ஆனால் புலமை முயற்சியோடு தொழில் முயற்சியும் கொண்ட பெருமக்கள் இந்த பிற தொழில்கள் செய்வதோடு கூட தங்களுடைய புலமையும் வளர்த்திருக்கிறார்கள் என்பதுதான் கருத்து. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பதனாலே முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். ஏழாம் குறள். மடியுளாள் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளாள் தாமரையினாள். இங்கேயும் தெய்வ கருத்துகள் 170 இடங்களிலே திருவள்ளுவர் கடவுள் தெய்வம் பற்றி சொல்லுகிறார் என்பது ஒரு ஆய்வு. மடியுளாள் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளாள் தாமரையினாள். தாளுளாள் அவளுடைய முயற்சி உடையவனுடைய காலடியிலே தெய்வ திருமகள் வந்து இருப்பாளாம். அவன் காலடியில வந்து கொட்டுமா. ஏன்னா அந்த உழைப்பு தான் செல்வம், அந்த உழைப்பு தான் உலகத்தை காக்கும். உழைப்பு இல்லை என்றால் ஒன்றையும் காக்காது என்பதனாலே மடியுளாள் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளாள் தாமரையினாள். செயலில் தளரும் சோம்பேறியிடம் மூதேவி குடியிருப்பாள். தளராமல் உழைக்கும் முயற்சியாளனின் பாதத்தில் ஸ்ரீதேவி தங்கியிருப்பாள். இது நேரடி கருத்து. மடியுளால் மாமுகடி என்ப என்றால் செயலாற்றாத சோம்பேறியினிடத்தே கண் தானும் வெளிப்படாமல் முழுதொரு முக்காடு போட்டவள் குடியிருப்பாள். மடியிலான் தாழ் உளாள் என்றால், மடியிலான் தாழ் உளாள் என்றால் சோம்பல் அறவே இல்லாத தனிப்பெரும் முயற்சியாளன் காலடி கண்ணையே. தாழ் என்பது அடியையும் குறிக்கும், தாழ் என்பது முயற்சியையும் குறிக்கும். அதனால் அவன் முயற்சியை வெகுவாக பாராட்டுகிறார். தாமரையினால், தாமரையில் வீற்றிருப்பவளாக புனைந்து கூறப்படும் திருமகள் என்றாலும் எதற்கு புனைந்து கூறப்படும் என்று சொல்லப்படுகிறது என்றால், நம்மால் இந்த சாமியை சொன்னாதான் பயப்படுறான். அதனாலதான் திருவள்ளுவர் விளக்கென்று சாமி கண்ணை குத்திடும்டா அப்படின்னு சொன்னாதான் பயப்படுறான். இந்த தீமை செய்வதற்கு பயப்படுகிறான். இல்லை என்றால் அவன் பயப்படுவதில்லை. எதற்கு அச்சப்பட வேண்டுமோ அதற்கு அச்சப்பட வேண்டும் என்பது தெரியவில்லை. பொய், புரட்டு, சூது, வாது போன்றவற்றை செய்யக்கூடாது என்று சொன்னால் இவன் அச்சப்படுவதில்லை. இதெல்லாம் செய்தால் உன்னை சாமி தண்டிக்கும் என்றவுடன் பயப்படுகிறான்.
அதனால் நம்முடைய கவிஞர்கள் யாரும் விதிவிலக்காக இல்லை. அதனாலதான் இங்கே புனைவு என்று கூறுகிறோம். தாமரையில் வீற்றிருப்பவளாக புனைந்து கூறப்படும் திருமகள் செல்வம், திருமகளாகிய செல்வம் நிலத்தையும் நீரையும் பெண்மையாக்கி கூறும் வழக்கம் போல் சோம்பலை முகடியாகவும் முயற்சி தாமரையாளாகவும் கூறினார். மூத்தவள் மூதேவி, இளையவள் சீதேவி என்று சொல்வதையெல்லாம் மனிதன் செம்மையாக வாழ்வதற்கு அந்த வறுமை என்பதை மூத்தவள் என்றும் செல்வ நிலை இலக்குமி என்றும் திருமகள் என்று பறித்து கொண்டதுதானே தவிர நேரடியாக அப்படி பொருள் கொள்ளலாகாது என்பது மிகச்சில உரையாசிரியர்களுடைய கருத்து. பின்னாலேயும் புறநானூற்றிலே நீலமணி மிடற்றொருவன் மன்னுக பெருமணி ஈயே என்று அரசனை வாழ்த்துகிறார்கள். நீலமணி மிடற்றன் என்றால் காலத்திலும் சாகாதவனாக நீ வாழ வேண்டும் என்று ஒரு உயர்ந்த நிலையில் வாழ்த்துவது. நனந்தலை உலகம் வலை நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை நீர் சல நிமிர்த்த மால் போல என்று முல்லைப்பாட்டு உரைக்கும். இப்படி சொல்வதெல்லாம் இறைவனை பற்றி இந்த பாடல்களே புனையப்படுவதையெல்லாம் நெறிப்படுத்துவதற்காகத்தானே தவிர வேறொன்றும் திணிப்பதற்காக அன்று என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். மடியுளாள் மாமுகடி என்ப. மடியுளான், மடியுளாள் என்றால் சோம்பேறியாக உள்ளவனிடம் மூதேவி தங்குவாள். மாமுகடி என்ப மடியுளாள் மாமுகடி என்ப சோம்பேறியாக இருப்பவரிடம் மூதேவி வந்து தங்குவாள். மடியிலான் தாழுளான், சோம்பேறியாக இல்லாமல் சுறுசுறுப்பாக இருப்பவனுடைய காலடியிலே தாமரையினாள், அதாவது லக்குமியானவள், திருமகளானவள், அதற்கு தெய்வமாகிய திருமகளானவள், செல்வத்திற்கு தெய்வமாக இருக்கிற லக்குமியே உன்னுடைய காலடியில் வந்து இருப்பாள் என்று சொல்லுகிறார் இந்த குறள் வழியாக. மீண்டும் குறளை பாருங்கள். மடியுளாள் மாமுகடி என்ப மடியிலான் தாழுளாள் தாமரையினாள் என்று கொள்ளலாம். அடுத்து பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆள்வினையின்மை பழி. இதற்கு ரெண்டு விதமான கருத்துகள். ஒன்று, உறுப்புகள் இல்லாமை பழிக்கு இடமாகாது. உறுப்புகள் இல்லாமை, இப்ப கை குறைந்திருக்கிறது, இரண்டு கைகளும் குறைந்திருக்கிறது, காலால் எழுதுகிறான், தேர்வு எழுதுகிறான், 80-85 விழுக்காடு பெற்றிருக்கிறான். கால்கள் இல்லாதவன் ஒரு காலை வைத்துக் கொண்டு இன்னொரு கால் தடிக்குச்சியின் மூலமாக வருகிறான். கண் பார்வை இல்லாதவன் தான் சொல்ல வேறு ஒருவரை வைத்து இவன் சொல்ல சொல்ல அவன் விடை எழுதுகிறான், திருத்தப்படுகிறது. அதற்கு மேற்பார்வை ஒரு ஆள். உறுப்புகள் இல்லாமை பழிக்கு இடமாகாது. உறுப்புகள் எல்லாம் செவ்வையாக அமைந்தும் செயல்படுத்த மடிமையே சோம்பேறியே பழிக்கு உரியதாகும் என்பது ஓர் உரை.
இது இளங்குமரனாருடைய உரையை நான் சொல்லியிருக்கேன். அடுத்து பாவாணர் என்ன சொல்றார் பாருங்க. மேன்மைக்கு ஏதுவாகிய ஊழின்மை ஒருவருக்கு குற்றமாகாது. இந்த பொறியின்மை யாருக்கும் பழியன்று என்பதற்கு மேன்மைக்கு ஏதுவாகிய ஊழின்மை ஒருவருக்கு குற்றமாகாது. அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி என்பதற்கு அறிய வேண்டியவற்றை அறிந்து செய்ய வேண்டிய வினைகளை விடாமுயற்சியோடு செய்யாமையே குற்றம் என்று அவர் உரை எழுதுகிறார். பெரும்பாலும் முன்னாலே சொன்ன இளங்குமரனார் உரை போன்றுதான் அவர்களுக்கு முன்னாலே எழுதிய பெருமக்கள் பலரும் பின்னாலே வந்தவர்களும் எழுதுகிறார்கள். இன்னொருவர் ஐம்பொறிகளில் குறைபாடுகளோடு இருப்பதனால் யாருக்கும் குற்றமில்லை, ஆனால் அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்பட வேண்டிய விதத்தில் செயல்படாமல் இருப்பதே குற்றம் என்று இன்னொருவர் எழுதுகிறார். பாவாணர் அதற்கு என்ன விளக்கம் சொல்கிறார் என்றால், ஒருவன் முற்பிறப்பில் செய்த வினை செய்தவனாலும் அறியப்படாமையாலும், எல்லாம் முன்னால செஞ்ச வினையா அப்படிங்கிறாங்கல்ல வழக்குல, மக்கள் வழக்குல, அதை சொல்றார். ஒருவன் முற்பிறப்பில் செய்த வினை செய்தவனாலும் அறியப்படாது. இது யாருக்கும் தெரியாது, ஆனா இவனா சொல்றான் கொண்டு கூட்டி இப்படி இருக்கும் என்று. அதை இவர் சொல்லுகிறார். மக்கள் வழக்கிலே இருக்கின்றவர் அந்த தொடரை இவர் பின்பற்றி சொல்லுகிறார். பெரும்பாலும் நல்லோர் வறுமையிலும் தீயோர் செல்வ நிலையும் இருப்பதாலும் சில வினைகட்கு பல முயற்சியும் சில வினைகட்கு விடாமுயற்சி வேண்டியிருப்பதனாலும் ஊழ் பற்றி அன்றி வினை பற்றிய மக்கட்கு புகழும் பழியும் உண்டாகும் என்று. பார்வையின்மை, கேள்வியின்மை, உரையாட்டின்மை மூணு. வாய் பேசாது, கண் தெரியாது, காது கேட்காது. யாரு? ஹெலன் ஹெல்லர், வரலாறு படைத்த பெண்மணி. வரலாறு படைத்த பெண்மணி. அந்த ஒரு சான்று போதும் பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்த ஆள்வினையின்மை பழி. $20 கோடி சம்பாதித்தார். $20 கோடி. அத்தனையும் இது மாதிரி உள்ளவர்களுக்கு, உலகத்தில் உள்ள அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்த பெரும் தகையாள் அந்த பெண்மணி. நம்ம நடப்புல நானே பார்த்ததை சொல்லட்டுமா? இது படித்தது. ஹெலன் ஹெல்லர் பற்றிய செய்தி நான் படித்தது, நான் நேரே கண்ட செய்தி. தென்காசி பக்கத்திலே ஆய்குடி என்று ஒரு நிறுவனம் இருக்கிறது. அதனுடைய தலைவர் ராமகிருஷ்ணன். அவர் பொறியியல் படிக்கிற போது ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்திற்கு தாவுகிற இந்த குரங்கு வேலையை பார்க்க சொல்லியிருக்கான். அதிலே விழுந்தவர் பல்லி மாதிரி விழுந்தார், அப்படியே கிடந்தார். தூக்கினால் உள்ளே எலும்புகளெல்லாம் உடைந்திருந்தன. அவரை ஒரு பஞ்சாபி மருத்துவர் அவருடைய உள்ளத்துக்கு வைத்தியம் பார்த்தார். உடல் தேராது என்பதை அறிந்து கொண்டு அவருடைய உள்ளத்தை வலிமையாக்கினார். இனி உன்னுடைய கைகள் உதவா, இரண்டு கைகளும் துணி போல்தான் இருக்கும், இரண்டு கால்களும் துணிகள் போல்தான் இருக்கும், ஆனால் உன்னுடைய மூளை நன்றாக இருக்கிறது, உன்னால் செயல்பட முடியும் என்று அவரை தூக்கி நிறுத்தினார். 29 நிறுவனங்களுக்கு அவர் தலைவர். இன்றும் சக்கர நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு அந்த 29 நிறுவனங்களுக்கும் காலை 10 மணிக்கு சுற்றி வருவார். அதில் நேரடியாக நான் இப்பொழுது ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னாலே நேரில் சென்று கண்ட காட்சி. எனக்கு அந்த நிறுவனத்தோடு 32 ஆண்டுகள் தொடர்பு. அங்கே 2 அறக்கட்டளைகள் வைத்திருக்கிறேன். அந்த அறக்கட்டளைகள் மூலமாக அவ்வப்போது உணவிடுவது உண்டு, எல்லோருக்கும் உணவிடுவது. அதிலே ஒருவர் சிறந்த அறிவாளி, எலும்புகளெல்லாம் நொறுங்கிவிட்டன. அவர் இவராவது உட்கார முடிகிறது, தலையிலிருந்து இடுப்பு வரை வேலை செய்கிறது, ஆனால் கைகள் வேலை செய்யாது. ராமகிருஷ்ணனுக்கு அவர் பெயர் மறந்துவிட்டேன். அந்த இன்னொரு அன்பர் உடல் எலும்புகளெல்லாம் நொறுங்கிவிட்டன, கணினியிலே மிகப்பெரிய வல்லுனர், அவருடைய அறிவு வீணாக போய்விடக்கூடாது. அவர் படுத்தே கிடந்தாலும் யாரும் உணவளிக்க மாட்டார்கள். அவர் கணினியிலே செய்கிற உதவியினால் அந்த நிறுவனம் பெருமை பெறுகிறது. கைகள் இயங்கவில்லை, கால் விரலுகளால் கணினியை அவர் தன்னுடைய கணக்குகளை எல்லாம் போடுகிறார். அது செம்மையாகிறது, அதற்கான ஊதியம் கிடைக்கிறது, உண்கிறார். இந்த கேடுகெட்ட மனிதர்களை நினைக்கிற போது யார் 1000 ரூபாய் கொடுப்பார்கள், யார் பிச்சை காசு கொடுப்பார்கள் என்று தெருவை பார்த்து கொண்டு நிற்கிற ஒரு பேதமை இருக்கின்ற நேரத்தில் அந்த காட்சியை பார்த்து நெகிழ்ந்து போனேன். கண்ணீர் தாரை தாரையாக ஒழுகியது. அந்த காட்சியை நேரில் பார்த்தபோது தன்னுடைய கால் விரல்களாலே இப்படி செயல்பட முடியுமானால், உடம்பு நன்றாக இருந்து கைகால்கள் நன்றாக இருந்து வேலை செய்யாமல் யார் இலவயமாக ஏதேனும் கொடுப்பார்களா என்று காத்து கொண்டிருக்கிற அறிவிலிகளை நினைத்து நினைத்து புழுங்கிக் கொண்டிருக்கிறேன் இந்த கடந்த 7 ஆண்டுகளாக. கால் விரல்களால் எப்படி அவனால் செய்ய முடிகிறது? அதுதான் முயற்சி, அதுதான் ஆள்வினை உடைமை, அதுதான் தாளாண்மை. அவனுடைய காடலிலே சீதேவி தங்கி இருக்கிறாள் என்று திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்னானே, அவன் எப்படிப்பட்ட தீர்க்கதரிசி, எவ்வளவு பெரிய முன்னுணர் ஞானி.
இந்த காட்சியை பார்த்தவுடன் அழுதேன், அழுதேன், அழுது கொண்டே இருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அறிவாளிக்கு உடல் செயல்படாமல் போய்விட்டதே. நீங்கள் நினைத்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் அவன் கால் கழுவ வேண்டும், வெளியே போனால் கழுவிட வேண்டும், படுத்திருக்கிற போது அவனுக்கு வெந்நீரிலே துணியை போட்டு நனைத்து துவட்டி விட வேண்டும். எல்லாம் பிறர் செய்கிறார்கள். அத்தனை பேத்துக்குமான உழைப்பை அவனே தருகிறான். மனிதர்கள் இதையெல்லாம் நேரில் சென்று பார்க்க வேண்டும், புத்தி வேலை செய்ய வேண்டும். ஒரு 200 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய் என்று அலைகிற பேதைமை என்ன சொல்ல. இது மாதிரி எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். நான் இதில் நேரில் கண்டது. குறளை பாருங்கள். பொறியின்மை யார்க்கும் பழி என்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. பொருந்துகிறதா? பொறியின்மை என்றால் இளங்குமரன் சொன்ன உரை பொருந்துகிறதா? அவனுக்கு எல்லா பொறிகளும் முடங்கிவிட்டன என்றாலும் அவன் அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி, அவனுடைய முயற்சியானது தளராமல் இருப்பதால் அவன் பழியில்லாதவனாக வாழ்கிறான். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த குழி தரும். முயற்சி தன் என்பது சீர், முயற்சி தன் என்பது சீர். அப்படி படித்து சொல்லி தொலைத்தால் பொருள் விளங்காது. முயற்சி காற்புள்ளி போடு, தன்மை வருத்த குழி தரும், தன்மை வருத்த குழி தரும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த குழி தரும். பொருள் புரிகிறது. இதுக்கு தனியாக பொருள் சொல்ல வேண்டியதே இல்லை. ஒருவன் எடுத்துக்கொண்ட முயற்சி தெய்வ ஏற்பாடாகிய ஊழ்வினையால் ஊழ் வழியால் வெற்றி பெறாது போனாலும் கூட அம்முயற்சிக்கு உடம்பு பட்ட பாட்டின் அளவு பயன் தரும், தராமல் போகாது. இப்பொழுது வேண்டுமானால் பயன் தராமல் இருக்கலாம். ஐயோ, நாம் இவ்வளவு பாடுபட்டும். இது மாணவர்கள் தோல்வி அடைந்த தப்பான முடிவுக்கு செல்லுகிறார்களே. நம்ம அடுத்த அதிகாரத்திலே பார்க்க போகிறோம். இங்கே 9க்கு வந்து விட்டோம். இடுக்கண் அறியாமை என்று துன்பத்தை வா வா என்று அழைக்க வேண்டும். அதை இடுக்கண் அறியாமையிலே பார்க்க போகிறோம். அப்படி அழைக்கிற போது அந்த துன்பத்திலே உள்ள தூவை அடித்து விடுங்கள், படியுங்கள். இன்பம் இன்பம் இன்பம். துன்பத்திலே கிடைக்கின்ற சுகம் இதை அறியாதார் பலர் உளர். அதனாலே தான் துன்பத்தை கண்டு துவள்கிறார்கள். துவண்டு படுத்து எனக்கெல்லாம் இப்படிப்பட்ட துன்பமா என்று அங்கலாய்க்கிறார்கள். நான் என்ன பாவம் செய்தேனோ என்று. நீ பாவம் செய்யவில்லை, உனக்கு அனுபவத்தை கொடுப்பதற்காக வந்த துன்பம் இது. பட்டறிவை நீ பட்டை தீட்டிக்கொள்.
உண்மை நிதர்சனத்தை, உண்மை நிலையை, உலக நிலையை, மக்களுடைய நிலையை, உயிர்களுடைய நிலையை நன்றாக நீ உன்னுடைய பட்டறிவின் மூலமாக, அனுபவத்தின் மூலமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஓர் அனுபவம் தான் துன்பம். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி கமா தன்னை வருத்த கூலி தரும். அங்கே முயற்சி தன் என்று போட்டிருக்கும். இப்படியே சொல்லி கொடுக்கிறார்கள். வேதனையாக இருக்கிறது. எப்படி பொருள் புரியும்? தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி காற்புள்ளி தன் என்பதை அடுத்த அடியிலே சேர்க்க வேண்டும். தன்மை வருத்த கூலி தரும். ஒருவன் எடுத்துக்கொண்ட முயற்சி செழுமையாக இருந்தால் அந்த முயற்சிக்கு ஏற்ற பலன் ஒரு நாள் வந்தே தீரும். அதுவரை காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். உடனே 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 என்றால் அதற்குத்தான் வினை என்று ஒன்று இருக்கிறது. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? இப்ப நான் மதுரையில் இருக்கிறேன். மதுரை தேனி மாவட்டங்களுக்கு பயன்படக்கூடிய முல்லை பெரியாறு அணை ஒரு 30 விழுக்காட்டு அளவிற்கு கட்டப்பட்டது அரசினுடைய உதவியினால், ஆங்கில அரசு. பெருவெள்ளம் வந்தது, பெருமழை பொழிந்தது, பெருவெள்ளம் வந்தது, கட்டப்பட்ட அணை உடைந்து தொலைந்தது. பென்னி குயிக் என்கிற தலைமை பொறியாளர் அரசை மன்றாடினார். இது 12,000 மக்களுக்கு, அதாவது பல லட்சம் மக்களுக்கு பயன்படக்கூடிய அணை. இதை நாம் மீண்டும் தொடர வேண்டும், வெள்ளம் வடிந்தவுடன் தொடர வேண்டும் என்று கெஞ்சி பார்த்தான். அரசு இணங்கவில்லை. அரசு இணங்கவில்லை. அவன் ஒரு முடிவெடுத்தான். மனைவியிடம் சொன்னான். மனைவியும் பெரும் வசதியானவள். இருவரும் இங்கிலாந்து சென்றார்கள். இருவரும் இங்கிலாந்து சென்றார்கள். தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் விற்றார்கள். அந்த எப்படிப்பட்ட மனைவி, அந்த ஆங்கில மனைவி கிடைத்திருக்கிறாள் என்று பாருங்கள். உடன்பட்டாள். இருவருடைய சொத்துக்களும் விற்கப்பட்டன. மூட்டை கட்டி அந்த பணத்தை கொண்டு வந்து தன்னுடைய சொந்த செலவிலே கட்டினான். இங்கே ஒரு 30 கல் தொலைவிலே மேலூர் என்று ஒரு நகராட்சி இருக்கிறது, ஒரு ஊர் இருக்கிறது. அந்த மேலூரில் உள்ள பேருந்து நிலையத்திற்கு பென்னி குயிக் பேருந்து நிலையம். பல மருந்தகங்களுக்கு பென்னி குயிக் மருந்தகம். பல குட்டி யானை, குட்டி யானை என்று சொல்லுகிறோமே, ஒரு சின்ன லாரி, அந்த குட்டி யானையில் பல பென்னி குயிக் என்று எழுதப்பட்டிருக்கும். ஆண் பிள்ளைக்கும் பென்னி குயிக், பெண் பிள்ளைக்கும் பென்னி. நம்மால் நன்றி உணர்ச்சியிலே மிகுந்தவன், நன்றி உணர்ச்சியிலே உணர்ந்தவன். அவனுடைய பேர் எல்லா இடத்திலும் ஒலிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள்.
இதுதான் தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பது. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது முயற்றுபவர். மனம் தளராமல் எடுக்கும் செயலில் கடுமையாக உழைப்பவர்கள் சில நேரங்கள் விதியின் நடை மீறி கூட வெற்றி காணுமிடம் உறுதி குலையாமல் ஊக்கத்தோடு பாடுபவர் இயற்கையால் உண்டாகும் எதிரீட்டையும் வென்று சிறப்படைவர். இதற்கு முன்னாலேயே ஒரு குறளை சொன்னார் திருவள்ளுவர் 380வது குறளிலே, ஊழின் பெருவழி யாவல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்று. அங்கு என்ன பொருள்? ஊழை விட பெரியது வேறு ஒன்றுமில்லை. நீ என்ன செய்தாலும் ஊழ் முன்னாலே வந்து நிற்கும், உன்னை அடித்து துவைத்து விடும் என்று சொன்னது அந்த குறள். ஊழில் பெருவழி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். அங்கேயும் மனிதனை முயற்சி செய்வதற்காக தூண்டியதாகத்தான் பொருள். ஏனென்றால் துன்பம் அடுக்கடுக்காக வந்தவுடன் அவன் தூண்டு விடுவான் என்பதனாலே அது விதிப்பயன் என்று சொன்னது அது 380. இங்கே 620 மனம் தளராமல் எடுக்கும் செயலில் கடுமையாக உழைப்பானேயானால் நீ உழைவின்றி தாழாது உயற்றுபவர் ஊழையும் உப்பக்கம் காண்பர். அப்படி பொருள் மாத்தி போட்டுவாங்க. உழைவின்றி தாழாது உயற்றுபவர் ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்பது முடிவு. நம்முடைய 10 குறள்களினுடைய முடிவு சாறு என்ன என்றால், முயன்றால் முடியாத செயலும் உண்டோ, முயன்றால் முடியாத செயலும் உண்டோ என்பது இதனுடைய முடிவு.